சுபி குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்வு கடந்த அக்டோபர் 12ஆம் தேதி நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த PGTRB exam எழுதின ஆசிரியர்கள் அடுத்து எதிர்பார்க்கக்கூடிய தகவல் உங்களுக்கான ஆன்சர் கீ. மேக்சிமம் நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக உங்களுக்கு ஆன்சர் கீ நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறையா யூடியூப் சேனலாக இருக்கட்டும், ஸோ ப்ரைவேட்டாக இருக்கக்கூடிய வெப்சைட்டாக இருக்கட்டும், ஸோ எல்லாருமே மேக்சிமம் டென்டேட்டிவ் ஆன்சர் கீ கொடுத்துருக்குறாங்க. அனைத்து ஆசிரியர்களுமே உங்களுக்கான மதிப்பெண் எவ்வளவுங்கிறது மேக்சிமம் நம்ம தெரிஞ்சிருப்போம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் அடுத்து நம்மளுக்கு இந்த PGTRB எக்ஸாமிற்கு பணி வாய்ப்பு எப்படி இருக்குது, ஸோ இந்த PGTRB எக்ஸாம்ல தேர்வுக்கான Cutoff எவ்வளவு இருக்கும், மேக்சிமம் இன்றைய சோசியல் மீடியாவில் பார்த்தோம்னாலே தெரியும். ஸோ இவ்வளோ மார்க் இருந்தால் போதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இந்த தேர்வு முடிந்த உடனேயே ஆசிரியர்களுடைய சந்தேகமாக இருக்கக்கூடியது Cutoff எவ்வளோ இருக்குங்கிறது தான். சில பாடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TRB நடத்திய தேர்வு மிக மிக ஈஸியாக இருந்துச்சு. சில பாடம் ஆவரேஜாகவும் சில பாடம் கடினம்ங்கிற கான்செப்ட்ல நமது சுபைக்குழுவில் பங்கேற்ற ஆசிரியர்களுடைய கருத்து அது. அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இதற்கு துல்லியமான Cutoff எவ்வளோ இருக்கும், ஸோ எவ்வளோ மதிப்பெண் எடுத்தா நம்ம சேஃப்டி ஜோன்ல இருப்போம். ஏன்னா TRB இனி அதிகபட்சமாக ஒரு வார காலத்துல உங்களுக்கு தற்காலிக விடை குறிப்பு, டென்டேட்டிவ் ஆன்சர் கீயானது தற்காலிக விடை குறிப்பு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ அதற்கு அடுத்தபடியாக அதுக்கு அப்ஜெக்ஷன். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் இருக்கும் பொழுது நம்ம கொடுத்திருக்கக்கூடிய விடை குறிப்பிற்கும் டிஆர்பியோட விடை குறிப்பிற்கும் மேக்சிமம் 1 or 2 questions change ஆகலாமே தவிர பெரிய லெவல்ல மாற்றம் கிடையாது. அப்ப நம்ம சேஃப்டியா இருக்கிறோமா அங்கிறது தான் அடுத்து நம்ம செய்ய வேண்டியது. அப்படி இல்லை பட்சத்துல நம்ம அடுத்த தேர்வுக்கு தயாராகுவது சால சிறந்தது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த TRB எக்ஸாமிற்கு Cutoff எவ்வளோ இருக்குங்கிறதுக்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக ஒரு ஃபார்ம் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒன் ஃபார்ம். இந்த ஃபார்மை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஃபில் பண்ணி அனுப்புற பட்சத்துல அங்கிட்டு ஒரு வாரத்துல உங்களுக்கு எல்லாருடைய மதிப்பெண்ணையும் நம்ம எடுத்து உங்களுக்கு ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள டிஆர்பியும் கொடுத்துருவாங்க. வச்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Cutoff எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடுவோம். அந்த Cutoff மாறுவதற்கு வாய்ப்பு கிடையாது. ஆகவே இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு கூகுள் ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த ஃபார்மை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் போக தெரியாதுங்கிறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு, சுபிக்குழுவினுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் மெசேஜ் கொடுத்து எனக்கு கூகுள் ஃபார்ம் மார்க் பதிகிறதுக்கு ஃபார்ம் கொடுங்கன்னா உங்களுக்கு அந்த கூகுள் ஃபார்ம் அனுப்பிடுவோம். ஸோ அதில் உங்களுடைய டீட்டெயிலை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கொடுங்க. உங்களுடைய நேம் கேட்டிருக்கோம், கான்டாக்ட் நம்பரு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமோட ரோல் நம்பரு, உங்களுடைய மதிப்பெண், உண்மையான மதிப்பெண் என்ன, ஆன்சர் கீழே தெரியலைன்னா தெரியலன்னு விட்டுருங்க, சரிங்களா? ஸோ உண்மையான மதிப்பெண் கொடுக்குற பட்சத்தில் அதை வச்சு உங்களுக்கு கரெக்டான கட் ஆஃப் நமது சுபிக்குழுவின் சார்பாக வெளியிடப்படும். இது வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய கட் ஆஃப் உங்களுக்கு மிஸ் ஆனதில்லை. அதனால இந்த PGTRBக்கும் கொடுக்கக்கூடிய கட் ஆஃப்ங்கிறது உங்கள் பணி வாய்ப்பிற்கான ஒரு வாய்ப்பு. ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள், கருத்துக்கள், எனக்கு கூகுள் ஃபார்ம் யூஸ் பண்ண தெரியாது, ஸோ என்ன சந்தேகம்னாலும் இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப் கால் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். 2026 பணி அமர்த்தக்கூடிய இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு நீங்க எலிஜிபிளாங்கிறதுக்கான வாய்ப்பாக சுபிக்குழு உருவாக்கியிருக்கோம். பயன்படுத்திக்கோங்க. சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.